Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த ரெண்டாவது promo வுமே முதல் promo வோட தொடர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். அதாவது முதல் promo வை பொறுத்தளவுல தர்ஷிகாவை எல்லாருமே கண்டிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாத்ரூம் ஏரியால தர்ஷிகா லவ்ஸ் விஷால் அப்படிங்கிற மாதிரி எழுதி ஒரு ஹார்ட் சிம்பிள் எல்லாம் போட்டிருந்துச்சு. இப்படிப்பட்ட கேவலமான வேலையை இங்க பண்றது யாரு? கிளாஸ் ரூமுக்கு படிக்க வர்றீங்களா, காதல் பண்ண வர்றீங்களா அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா கிட்ட ஆசிரியர்கள் வந்து கேள்வி கேட்கறாங்க. அந்த இடத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, என்ன எதுக்காக இப்படி அசிங்கப்படுத்துனீங்க அப்படின்னு அவங்க கோவப்பட்டு போறாங்க. அந்த நேரம் பிரின்சிபலை பொறுத்தளவுல கொஞ்சம் ஓவரா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க என்னதான் பண்ணாலும் என்னோட முடிய கூட புடுங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் எல்லாம் பண்றாங்க. இதை பார்த்த ராணுவ பொறுத்தளவுல செம காண்டாயிடுறாரு. ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து நீங்க இப்படிதான் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாரு. அதுக்கப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே போராட்டம் நடத்துறாங்க. பிரின்சிபல் வந்து தப்பா நடந்துக்கிட்டாங்க, அவங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டம் நடக்குது. இதுல இவங்களோட கோஷம் வந்து பிரின்சிபல் சாரி கேட்கணும் அப்படிங்கறது தான் இருக்குது. இந்த போராட்டத்தை பொறுத்தளவுல ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற தீபக், ராணவ், முத்துக்குமரன், விஷால் இவங்க எல்லாமே முட்டு போட்டு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்களை சமாதானப்படுத்துறதுக்காக ஸ்கூல் நிர்வாகத்தில இருந்து ஜாக், மஞ்சரி, அருண் இவங்க 3 பேருமே வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற நாங்க ஏதாவது தப்பா பேசணும் அப்படின்னா நீங்க அதற்கான தண்டனைகளை கொடுக்கலாம். ஆனா நீங்களே இங்க தப்பா பேசிக்கிட்டு இருக்கும்போது நாங்க எதை கத்துக்கிட முடியும் அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாரு. உடனே அந்த இடத்துல மஞ்சரி ஒண்ணுதான் சொல்றாங்க, சரிப்பா பாத்ரூம்ல அப்படி எழுதுனது யாரு, அதை சொல்லிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறமா முத்துக்குமரனை பொறுத்தளவுல பிரின்சிபல் வந்து இனிமேல் நான் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு சாரி கேட்டா இந்த பிரச்சனை முடிய போகுது, நாங்க எங்க போராட்டத்தை நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறமா டீச்சரா இருக்கிற மஞ்சரி வந்து சரிப்பா நானும் முட்டு போட்டு போராட்டம் நடத்த போறேன் அப்படின்னு உட்கார்றாங்க. அவங்க எதுக்காக உட்கார்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, யாரு அப்படி எழுதுனது அப்படிங்கறத சொல்ற வரைக்கும் நான் எழும்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற எல்லாருமே தைரியம் இருந்தா யாரு எழுதுனதுன்னு சொல்லுங்க, டீச்சரே முட்டு போட்டு நிக்கிறாங்க, நீங்க பண்றது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனும் அதே தான் சொல்றாரு, எப்பா பனிஷ்மெண்ட் எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்கல்ல, யார் தான் பண்ணீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நான் இந்த டாஸ்க் தொடங்குற அன்னைக்கே சொன்னேன், படிக்கிற பிள்ளைய வீட்டுல இருக்கிறவங்க இந்த ஒரு வாரத்துக்கு Bigg Boss நிகழ்ச்சியை பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவு ஒஸ்டா தான் இந்த சீசனோட ஸ்கூல் டாஸ்கை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த காதல் கண்டென்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 பேர் கிளம்பிருக்காங்க. தர்ஷிகா, விஷால், ரயான், சௌந்தர்யா, அதே மாதிரி தான் பவித்ரா, சத்யா. இவங்களாலதான் இந்த டாஸ்கே ரொம்பவே ஒஸ்டா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சண்டைக்கெல்லாம் தொடக்க புள்ளி Bigg Boss அப்படிங்கறத நம்மளோட கருத்து. அவரை பொறுத்தளவுல கொளுத்தி விட்டுட்டு ஜாலியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கான எபிசோட்ல இந்த பிரச்சனைகள் எப்படிலாம் வெடிக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு அப்புறமா முத்துக்குமரனோட குரலை கேட்ட மாதிரி இருந்துச்சு. வேற லெவல்ல மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல ஒரே ஒரு வின்னர் தாங்க, முத்துக்குமரன் மட்டும்தான். வேற எல்லாமே ஒஸ்ட் அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. ராணுவ பொறுத்தளவுல நேத்தைக்கான எபிசோட்ல மாஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். பார்த்தா எல்லாமே பிராங்கு. இருந்தாலும் அவரோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிற உங்க பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.